இன்றைய தினம் மத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள நுவரெலியா மாவட்டம் கொத்மலை பிரதேச சபைக்கு உட்பட்ட தோட்டப்பகுதியிலும் மத்திய மாகாணத்திலே அமைந்துள்ள கண்டி மாவட்டத்தின் பஸ்பா கோரளை பிரதேச சபையின் தோட்டப்பகுதிக்கு இன்றைய தினத்திலே எமது சந்நிதியான் ஆசிரம முதல்வர் மோகனதாஸ் சுவாமி ஐயா அவர்களினால் எமது ஆலயத்திற்கு சுமாராக ஒவ்வொரு ஆலயத்திற்கும் புனர் நிர்மாண வேலை திட்டத்துக்கான பணமாக ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அதோடு முதலாவதாக குயின்ஸ்பரி ஆலயத்திற்கு அப்பர் டிவிஷன் ஆலயத்திற்கு 1 லட்சம் வழங்கப்பட்டது. அதனை தலப்பத்தன ஜியோ டிவிஷனுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தும்பகஸ்தலா ஆலயத்திற்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போகில் ஆலயத்திற்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இருளாகல ஆலயத்திற்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அதோடு தொங்கத்தோட்டம் ஆலயத்திற்கும் 1 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. கெட்டபுலா ஆலயத்திற்கு வர்ணம் பூசுவதற்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளார் என்பதையும் இத்தருணத்திலே சந்நிதியான் ஆசிரம முதல்வர் ஐயா மோகனதாஸ் ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு வாழ்த்துவதற்கு மனம் இல்லை இல்லாவிட்டாலும் வாழ்த்துவதற்கு வயது இல்லாவிட்டாலும் நாங்கள் அவரை பாராட்டுகிறோம். மனமுவந்து இந்த பணியினை மேற்கொண்டமைக்காக ஆசிரமான் ஐயா அவர்களுக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதில் இல்லை, நான் எங்கட மாத்தல. ஆறாக்கள் தலைவராக 1,00,000 ரூபாய் இருக்குது. சரி, எதை நீங்கள் செய்ய வேண்டியதான். அது இவருக்கு தான் நன்றி சொல்லணும். வேலைவங்களை முன்
குழந்தை
அருண்.
ஆ என்னது?
பார்த்து திறக்கிற கல்லு
ஆ அதான் தெய்வீகத்தை பொறுத்து. நாங்கள் பெரியார்கள் இல்லை.
திருப்பலாமா வேணாம்?
சூரிய அப்படி 1,00,000 ரூபாய் இருக்கு.